சொன்னீங்கன்னா கண்துடைப்பு இங்க இருக்கிற டாக்டரா நீங்க பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பிள்ளைங்க போய் பார்க்குறாங்க. ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பல்லோக்கு மருத்துவமனையில எப்படி இருக்கும், மொத்த பாரு அங்கதான் இருக்குது. ஸ்கேன் இருக்குது, எக்ஸ்ரே மிஷின் இருக்குது, எம்ஆர்ஐ இருக்குது, எல்லா டெஸ்டும் பெரிய உண்மையிலே பெரிய வரப்பிரசாதம். இது ஏன்னா இன்னைக்கு கிராமப்புறங்களிலே இன்னைக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வசதி இல்லாத பெத்த பிள்ளைங்க அவங்க சம்சாரத்திட்டுமோ நம்மளிட்டும் போக மாட்டான்ற நிலையில தான் இன்னைக்கு முகாம். நீ பார்த்தீங்கன்னா வயசானவங்க அப்பா அம்மா யார்கிட்ட போறாங்க? இட்டு போல அவன் சம்சாரத்தை அவன்கிட்ட போறான். இப்போ எம்எல்ஏ பண்ண அவர் அறியாத ஆளு கொஞ்சம் சரியா இருக்கிறாரு, அவன் சம்சாரத்திட்டு போவார் ஹாஸ்பிட்டல் இல்லை. அவரு தரப்புல வந்து அவர் கவர்மெண்ட்ல ஃப்ரீ, அவருக்கு அவங்க சம்சாரத்துக்கு எனக்கு எங்க சம்சாரம் ஃப்ரீ. அவங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மாலாம் யார்கிட்ட போவாங்கன்னா எப்படி இருந்தாலும் தலைவர் இருக்கும் ஆண்டு கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி மு க ஸ்டாலின் இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இதுதான் பெரிய விஷயம். அந்த வகையில தான் நீங்கள் இந்த முகாம் நடக்கிறது. நான் கூட பாராளுமன்ற என்ற உதையில ஒரு தொகுதியில என்னுடைய பரிந்துரையின் பேர் கிட்டத்தட்ட ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு நான் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேல நான் வாங்கி கொடுத்துருக்கேன். எவ்வளோ? 2 கோடி ரூபாய் கேன்சர் பேஷண்ட் வாங்கி கொடுத்துருக்கேன். என்கிட்ட கொடுக்குற லெட்டர்லாம் என் உதவியாளர்கிட்ட கொடுத்து ஆன்லைனில் பதிவு பண்ணி என் லெட்டரை கொடுத்து அனுப்பிச்சு இது வரைக்கும் ஒவ்வொரு கேன்சர் பேஷண்ட்டுக்கும் 3 லட்சம் ரூபாய், 2.5 லட்சம் ரூபான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இது நான் பெருமைக்கு சொல்லலை. அதுபோல நிறைய வாய்ப்பு இருக்கிறது. டெல்லியில பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில என் மூலியமாக வாய்ப்பு இருக்கிறது என்றால் நீங்க ஆபரேஷன், அறுவை சிகிச்சை, பெரிய கேன்சரு, இதுக்கெல்லாம் இருதய ஆபரேஷனுக்கெல்லாம் நீங்க இங்க இருக்கிற தொகுதி பொறுப்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னிடம் பரிந்துரை செய்தால் அதுக்கு ஒரு நிதியை தருகிறார்கள் என்பதை உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வரவேற்ற அதிகாரி கூட நான் பார்த்தேன். அதனால எம்எல்ஏ சொல்ல எங்கள் தொகுதி மண்ணின் மைந்தர் எம்எல்ஏ அவர்களே பேச அழைக்கிறேன் என்றார். என்ன சொல்லுவாருன்னு பார்த்தோம், சொல்லலை. மாவட்ட அது ஒரு பாசம், அது மண்ணின் பாசம். அந்த வகையிலே நானும் இந்த தொகுதியை சார்ந்தவன் என்றவர்களே இதுவரையில் நடந்த முகாமிலே தமிழ்நாட்டிலே ஒரு பெருமைக்குரிய மாவட்டமாக செய்யாறு மருத்துவ சுகாதார மாவட்டம் அந்த நிகழ்ச்சிக்கு இந்த மாவட்ட மருத்துவர், அனைத்து அதிகாரிகள், இந்த டாக்டர்கள், செவிலியர்கள் அவர்களெல்லாம் மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காலையிலே கூட நெல்லூரிலே ஒரு கிறிஸ்துவ ஹாஸ்பிட்டலிலே ஒரு நிகழ்ச்சி, இந்த ஒரு நிகழ்ச்சி தான் நோயாளிகளை பார்த்துவிட்டு ஒரு 10 நோயாளி இருந்தாங்க, பாதி டாக்டர் இருந்தாங்க. நாங்கள் பேசும்போது சொன்னேன், தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது, இப்போ செய்ய புரசைக்கு போறேன், 700 டாக்டர் வராங்க, 2500 பேஷண்ட் கலந்துக்கிறாங்க, ஒரு பெரிய முகாமாக நடக்கிறது என்று அந்த முகாமிலே பேசிவிட்டு தான் நான் வந்தேன். இது ஏன் சொல்றேன்னா, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் அழைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாதத்துக்கு முன் பேசினார்கள். பேசும்போது சொன்னார்கள், நீங்கள் நடக்கின்ற மருத்துவ முகாம்கள், உங்களை தேடி நடக்கின்ற ஸ்டாலின் முகாமிலே சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் அவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும், உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று சொல்ற நிலையிலே தான் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாங்கள் வந்து விடுகின்றோம் இந்த நிகழ்ச்சிக்கு.
இப்ப இந்த நிகழ்ச்சியை பற்றி இங்க இருக்கிற நோயாளிகளை பார்த்தோம். பொதுவாக சொன்னா 40 வயசுக்கு வரைக்கும் நாம சொல்றதை நம்ம உடம்பு கேட்கும். 40 வயசுக்கு மேல அது சொல்றதை நம்ம கேட்கணும். உடம்புக்கு கோபம் வந்தா டாக்டருக்கு அனுப்பிச்சிடுவோம், டாக்டருக்கு கோபம் வந்தா மேல அனுப்பிச்சிடுவாரு. ஆனா இது என்ன காரணம்? இன்னைக்கு நெல்லூர் சொன்னேன். அது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா என்ன அவங்க பையன் எப்படி இருக்கான், ஒரு சக நண்பரை பார்க்குறோம், இங்க இருக்கிற பார்க்குறோம், ஒரு சீனியரை பார்க்குறோம், ஒரு நண்பரை பார்க்குறோம், அவங்க பையன் எப்படி படிக்கிறான், ஒரு பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கியா, விவசாயம் பண்ணிட்டியா, என்ன பண்ற, விவசாயம் என்ன பண்ற, இல்லை ஆஃபீஸில் வேலை செய்யற தொழிலா எப்படி இருக்குன்னு கேட்போம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சக ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சுகர் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ பிபி இருக்குது, எனக்கு வந்து சுகர் 200 இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அவன் 400 சொன்னாதான் நம்ம சந்தோஷம். அவனுக்கு 150 சொன்னா அவன் நம்ம மூஞ்சி அவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்களா மக்கள். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க எல்லாம் இன்னைக்கு எப்படி சுகர் இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் மாண்புமிகு தமிழகத்தை ஆண்டுகின்ற முதலமைச்சர் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் பெரிய விஷயம். இந்த வருஷம் 20 பேருக்கு நிதி உதவி இருக்கிறேன். அதே மாதிரி ஒரு உதவி என்ன இந்த சக்தியெல்லாம் யார் தரணும், இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் தான் தருகிறார் என்ற நிலையில் தான் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்க இருக்கின்ற அடுத்து இப்போ டாக்டர் கூட சொன்னார், அடுத்தது வந்து நெல்லூர் தான் கேம்ப். நெல்லூர்லேருந்து எங்கள் ஊர்ல 1 கிலோமீட்டர். உண்மையிலேயே இது பெரிய விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயன்படுகிறார்கள். இந்த ஆட்சியை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை இது வரைக்கும் எந்த மாநிலத்திலும் இல்லாத நாங்கள் டெல்லிக்கு போறோம், பல எம்பி அங்கே பார்க்குறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த மாநிலத்திலும் போய் ஒரு கருவுற்ற பொண்ணுக்கு நர்ஸு போய் வீடு வீடா பார்க்குறாங்களா என்ன இல்லை. நீ தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். நீங்க இங்க ஒரு கருவுற்றா, ஒரு பெண்ணு கருவுற்றாங்கன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணை வந்து அவங்க அப்பா அம்மா பார்க்குறாங்களே இல்லையோ, ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக அரசுடைய நர்ஸுகள் போய் அவங்க வீட்டில் நிற்கிறாங்கன்னா சாதாரண விஷயமா? நீ நான் வயிற்று எப்படி பார்க்குது, 3வது மாதம் மாத்திரை சாப்பிட்றியா, மருந்து சாப்பிட்றியா, உனக்கு சத்து மாத்திரை வேணுமா, இந்த நான் இந்த சத்து மாத்திரை வீடு எடுத்து போய் கொடுக்குறாங்க, ஹார்லிக்ஸ் போன்விட்டா சத்து பிரசவ வலியின் காரணமாக, பிரசவத்தின் காரணமாக இறப்பு சதவீதம் மிக இந்தியாவிலே குறைந்த மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு 2வது இடத்திலே வகிக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில பெரிய விஷயம் தானே. இப்ப சாத்தினா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வைத்தியம் பார்க்க ஆள் இருக்காது. பிபினா என்ன, சுகர்னு சொல்லிட்டு சாவதுன்னு எங்க அப்பாவுக்கு தெரியாது. எனக்கு என்ன மருத்துவ வசதி.
அடுத்ததாக நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். உறுப்பினர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வழங்குகிறார்கள். அடுத்ததாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் காசோலை மாற்றம் செய்த எம்எல்ஏ. அடுத்ததாக திட்டம் உதவிகள் பெறுகிறார்கள். தையல் இயந்திரம் திரு ஜெயராஜ் அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கும்.
அடுத்ததாக வருகிறார்கள்.